ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக நான் வர்றதுக்கு காரணம் தெரியும் உங்களுக்கு. ஷூட்டிங்கு, டப்பிங்கு, அந்த படத்துடைய விஷயங்களுக்காக போயிட்டு இருந்தேன், பொழப்பு விஷயமா. சரியா? எல்லோரும் எங்கே போனீங்க எங்கே போனீங்க ரொம்ப ஆடுறா ஆடுறா நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அவள் வந்து ஊர் தேவடியான்னு தெரியும், சூர்யாங்கிறது ஊர் தேவடியா, சரியா? அதனால வந்துட்டு அவளை பேசுகிறதெல்லாம் அவளே சொல்லிட்டாள. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கா, மேசராசி அஸ்வினி நட்சத்திரம். அடி மூதேவி, அதே மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் நானும். அப்போ உனக்கு எனக்கு ஒரே ராசியா? சூப்பர். அதெல்லாம் நீ வந்து ராசியால் நீ பேசவே கூடாது. ஏன்னா உனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, அந்த திலீப்பன்னு ஒருத்தன் ஒரு பையனை பற்றி வச்சுருக்கீங்கன்னா, மதுரையில் நடந்த ஒரு வீடியோஸ் பார்த்தேன் நான். அப்போ ஷூட்டிங்கில் இருந்தேன் அங்கே தஞ்சாவூரில். நீ மதுரையில் வந்துட்டு பிடுங்கிக்கிட்டு அவன் கூட போயிட்டு அப்படியே பெரிய பிடுங்கிப்பீங்க, பெரிய இது. ஏண்டி நீ ஏன் ஊர் தேவடியா? ஓத்து ஓத்து சம்பாதிக்கிற ஆளுங்க நீங்கள். ஓத் ஓக்குற காசில் வரக்கூடிய இதில் வந்து பிஸ்கட்டு தண்ணி யாராம் கேட்டாங்களா? அதெல்லாம் பாவம். அந்த வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சால் காரி மூஞ்சியில் உங்களுக்கே துப்பி அனுப்பியிருப்பாங்க. அது தெரியாதுல்ல. ஏன்னா இப்போ பகட்டு வாழ்க்கை வாழ்கிறேன். அதனால் நான் கொஞ்ச நாள் வரலன்னு தானே ஆடிக்கிட்டு இருக்க, வந்துட்டேனே, இனிமேல் டெய்லி வருவேன். அது மட்டும் இல்லை, அந்த திலீப்பங்கிற சீர்திருத்துற பள்ளியிலேருந்து வர்ற மாதிரி இன்னமும் ஒரு டவுசரையும் அவன் ஒருத்தன் கோகுலு என்ன புள்ள வளர்க்குற, கடைசியில் அதுங்க ஒரு பொறுக்கியாக மாறும். உனக்கு கேமரா இருக்கான் பட் டோரிக்குண்ணே அவன் ஒரு, நான் நிறையா தடவை திட்டியிருக்கேன், கண்டிப்பாக சொல்கிறேன், அவன்லாம் ஒரு நல்ல குடும்பம் நல்ல தாய்க்கு பிறந்தவனாக இருக்க மாட்டான். இவ தேவடியா, தேவடியாளுக்கு ஒருத்தன் வந்துட்டு சொம்பு அவன் வந்து நக்கறான். யார்? சிக்கந்தர் சிக்கா. இவன் வந்து என்ன தெரியுமா, அவன் காசில் நக்கிறதுக்காக, அவன் பிள்ளைகளை வளர்க்குறதுக்காக, அவன் பொண்டாட்டி காசு கொடுக்கறதுக்காக இவன் வந்துட்டு அவளை வீடியோ எடுத்துக்கிட்டு அவளுக்கு அட்மினாக இருந்துக்கிட்டு அவன் புறம்போக்கு மாதிரி அவளுடைய இதை தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கான். சரியா? இவன் இவனை விட கேவலம் தெரியாது. இந்த கேவலங்கட்ட அந்த ஒரு சாப்பாடை சாப்பிட்றது டோரிகண்ணனுடைய குடும்பம் அட்மின் கர்மம் அதுவே வந்து உடையுது. சிக்கந்தர்லாம் வந்துட்டு வேஸ்ட் ஃபெலோன்னு தெரியும். அவன்லாம் ஒரு ஜென்மத்துக்கு பிறந்தவன் கிடையாது. அவனை பள்ளிவாசல்லையும் மதிக்கலை, எதுலேயும் மதிக்கலை. போயிட்டு அவள்கிட்ட நக்கி நக்கிக்கிட்டு இருக்க சூர்யாவுடைய இதை நக்கிக்கிட்டு இருக்கவன் அவளே சொல்லிட்டாளே நான் அப்படி தான் இப்படி தான்ட்டு. அந்த திலீப்பன் அந்த கோகுல் அப்படின்ட்டு அவன் பிள்ளைகளை பெற்று வச்சிருக்க, அவர் பிள்ளைகளை வச்சுக்கிட்டே அவனை போட்டுக்கிட்டு இருக்கியே டெய்லியும் ரூமில்.
ஆ உன் குடும்பம்லாம் என்ன குடும்பம்? உன்னை தெருவுலலாம் மதுரையில் எப்படி தான் வச்சுருக்காங்களோ தெரில. நீ எல்லாம் நல்ல ஜென்மமாக என்னன்னு தெரில. அந்த பயலோ கண்டிப்பாக வந்துட்டு அடுத்தது எங்கேயாவது போயிட்டு இந்த இப்போ பொள்ளாச்சியில் நடந்துச்சு பாரு ரேப் கேஸு, அதுக்கு ஆயுள் தண்டனை வச்சுருக்காங்க. வச்சு செஞ்சாங்க எம்எல்ஏ மகனுக்கே. உன் மகன்லாம் என்ன, நீ எல்லாம் ஒரு பிச்சைக்காரன் நாய், நீ ஒரு தருதலை ரோட்டில் வந்துட்டு இன்றைக்கி யூடியூப்லனா நீ எல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு போகிற நாய், நீ எல்லாம் வந்துட்டு அப்போ உன் பிள்ளைங்க எப்படி போவாங்க? இந்த திலீப்பன்னு ஒருத்தன் வச்சிருக்க ஒரு முகரையை பார்த்தாலே தெரியுது, அது ஒரு ரவுடி குதியாக தான் வரும். கடைசியில் உன் குடும்பமே எப்படி தெரியுமா, ரோட்டில் அடிபட்டு காரோடு சேர்ந்து அடிபட்டு சாவுற குடும்பம். இது நல்லா தெரிஞ்சு போச்சு. என் கனவுல கூட வந்துச்சு. ரோட்டில் அடிபட்டு மொத்தமாக நீ சிக்கா ஓட்டிக்கிட்டு இருப்பான், நீ பக்கத்தில் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்ப, உன் பிள்ளைய வைப்பாங்க. அப்படியே அடித்து நவுத்தி அந்த கார் அடிபட்டு சாவுறது எல்லாரும் பார்ப்போம் லைவில். இது நடக்கும். இது என் மேலே சத்தியம். முருகன் நீ சொல்லுவிய அடிக்கடி திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன். நானும் மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் முருகன் தான். நான் முஸ்லீம் தான்ப்பா, ஆனால் நான் ராசி பார்ப்பேன். எல்லா மதத்துக்குள்ளேயும் நான் பூந்து விளையாடுறவன். நீ என்ன சொல்கிறியா? முருகன் முருகன் வந்து உனக்கு துணை இருக்கிறாரு. ஏன்னா அவுத்து போட்டு அடுத்த வீட்டு புருஷனை ஆட்டையை போடுறது, அடுத்த வீட்டு குடும்பத்தை பற்றி பேசுகிறது, டெய்லியும் ஜட்டியோடையும் பாடியோடையும் திரியிறது, ரெண்டு ஊர் ஃபுல்லாக தேவடியத்தனம் பண்ணுறது, குடிச்சு புட்டு சிங்கப்பூர் அது இதுல லாட்ஜில் தங்குற நாதாரி நாய். நீ முருகனை பற்றி பேசுகிற, நீ வந்து திருச்செந்தூரை பற்றி பேசுகிற. சத்தியமாக சொல்கிறேன், அகால மரணம் வெயிட் பண்ணுறேன் உன் குடும்பத்துக்கே. நீங்கள் மதுரையிலே போய் சாவடி வாங்குவீங்கன்னு பார்த்தேன். ஆனால் மதுரையில் நீங்கள் வந்து சாவடி வாங்கலை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு புறம்போக்கு நாயின்னு அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் போனவங்களாம் ஒரு காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அப்படியே புறம்போக்கு நாய் மாதிரி போயிட்டுருக்கீங்க. அவன் ஒரு பொட்டை பைய கிழட்டு மூதேவி, அவனால் ஒரு அது ஒரு ஆற்றுக்குள்ளே இறங்குறான். இறங்குறதுக்கு ஐயையோ நான் வயசானவன் என்ன பிடிங்க பிடிங்கிறான். அப்போவே தெரிஞ்சு போச்சு, எதுக்கும் நாங்கள் நக்கிறதுக்கு மட்டும்தான் ஒன்ட்டா இருக்கான். நீ ஒரு நக்கி முண்டை, ஊர் தேவடியா. உன் பிள்ளைவும் அவன் வந்துட்டான் சீர்திருத்த பள்ளியிலேருந்து வர்றவன் மாதிரி இருக்காங்க எல்லா பயல்களும். உன் குடும்பமே ஒரு கேடு கெட்ட குடும்பம். நீங்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே அலையிறதுக்கே வந்து தப்பு. நீங்கள் கேவலங்கட்ட ஒரு குடும்பம், அது தெரியுதா இல்லையா? தமிழ்நாட்டில் நீங்கள் அலையவே கூடாது. நீங்கள் போய் ஒரு இடத்துல சாப்பிட்றது கூட அடுத்தவங்க பிஏ சாப்பிட்ற மாதிரி. நீ இப்படிப்பட்டது யூடியூப்பில் பணம் வரும், எல்லாருக்கும் வரப்பா பணம் எல்லாருக்கும் வரும். ஆனால் உங்களுக்கு வர பணம் வந்து அடுத்தவனுடைய பிஇ மூத்திரம். ஆனால் திங்கிறமே அந்த டோரிக்கண்ணு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. வந்துட்டேன், எல்லோரும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, நான் வராமல் இருந்தேன், வந்துட்டேன். அப்படி தேவடியா முண்டை, இனிமேல் உன்னை கிழிக்கிறேன், டார கிழிப்பேன். மேசராசி மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் வத்தா உன்னை டாரா கிழிக்கிறதுக்கு ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த நான் தான் இருக்கேன். உன்னை இனிமேல் நான் விட மாட்டேன். வா முருகன் நான் அழுக்கிற அடி தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா முண்டை, உன்னை வச்சுக்கிறேன் அந்த தேவடியா பயலுங்க, அந்த தேவடியா மகன்.
சிக்கந்தர் நல்லா இருக்கீங்களோ அப்படின்னு ஒரு தேவடியாப்ப சுமியோடைய மூத்திரத்தை குடிச்சது பத்தாதுன்னு உன் மூத்திரத்தை குடிக்கிறான். என்ன தாரம் உனக்கு மட்டும்தான் கிழிக்க தெரியுமா? கிழிக்கிறதுக்கு நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இதுக்கப்புறம் இருக்குவா.